Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வோனா என்ன, அதாவது கெனன் டிஸ்டம்பர், அதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், அதுலேருந்து எப்படி வெளியே கொண்டு வரலாம், நம்ம எப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்வோ கெனன் டிஸ்டம்பர் அப்படின்னா என்னன்னா, இது வந்து ரொம்ப ஒரு டாக்ஸுக்கு காமனாக வர, குழந்தைங்களுக்கு பா போலியோ வர மாதிரி டாக்ஸுக்கு வந்து பார்வோ கரெக்டான டைமிங்கில் வேக்சினேஷன் பண்ணலைன்னா கண்டிப்பாக பார்வோ அஃபெக்ட் ஆயிரும். ஸோ பப்பியை பார்வோலேருந்து காப்பாற்றுறது எப்படி அப்படின்ற வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்வோட சிம்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பப்பி ரொம்ப டயர்டாக இருக்கும், ரொம்ப லேசியாக இருக்கும், ஃபுட்டு எதுவுமே சாப்பிடவே சாப்பிடாது, வாமிட் பண்ணும், லூஸ் மோஷன் போகும். கொஞ்சம் பார்வோ சிவியர் ஆயிடுச்சு அப்படின்னா லூஸ் மோஷன் வந்து பிளட்டு கலக்க ஆரம்பிச்சிடும். பிளட்டு கலக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் அது வந்து. ஸோ முடிஞ்ச அளவு அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகாதீங்க. இன்கேஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா பப்பி வந்து எப்பயுமே ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். இந்த மாதிரி டைமிங்கில் ஃபுட்டு எதுவுமே ஆடே பண்ணக்கூடாது. அல்சர் தான், டாகோட அல்சர் தான் பார்வோ. அது வந்து குடலை அரிக்க ஆரம்பிச்சிடும். குடலை அரிச்சு அது வந்து பிளட்டாக மோஷன் போக வைக்கும். அப்படியே குட்டியும் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ், மேக்ஸிமம் டை ஆயிரும். நீங்கள் வந்து கரெக்டாக டாக்டர்கிட்ட போகல வைக்கல அப்படின்னா. நான் வந்து எப்படி இதுலேருந்து ரெக்கவர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து எனக்கு பார்வோ வந்துச்சுன்னா நிறைய லாஸ் ஆகும். நான் ஒரு லாட் எடுப்பேன், ஒரு பப்பி பார்வோ ஆகும், மொத்தமாக எல்லா பப்பியுமே பார்வோ சிம்டம்ஸில் காலி ஆயிரும். அதை முடிஞ்ச அளவு ஒரு பப்பி தான் ரெக்கவர் பண்ண முடியும், இல்லை ரெண்டு பப்பி தான் ரெக்கவர் பண்ண முடியும். நான் வந்து யூடியூப்பில் யதார்த்தமாக சர்ச் பண்ணும்போது, இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, யூடியூப்பில் யதார்த்தமாக சர்ச் பண்ணும்போது நான் ஒருத்தவரோட நம்பர் எடுத்தேன். அவர் பேர் வந்து thenigovind. நம்பர் கொடுக்குறேன். நான் அந்த வீடியோலேயே என்னோட டாகை எப்படி ரெக்கவர் பண்ணேன் அப்படின்றத எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் அதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். மேக்ஸிமம் பப்பியோட உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் வீடியோ. நம்ம கஸ்டமர் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இது. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன். ஒன் மினிட் வீடியோ கேட்டாங்க. வீடியோ கேட்டுட்டு நான் அந்த வீடியோ அனுப்புனேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அவர் எனக்கு நைட் டைம் மெடிசன் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ஆயுர்வேதிக் தான், எந்த இங்கிலீஷ் மருந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எனக்கு நைட்டு அனுப்பிச்சாரு. அதை தேனில் கலந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நாக்கு கடியில் வச்சு விடுன்னு சொன்னாப்புல. ரெண்டு பப்பி அஃபெக்ட் ஆயிருந்துச்சு. ரெண்டு பப்பிக்கும் கொடுத்தேன். காலையில் அவரே கால் பண்ணி எனக்கு ஒரு வீடியோ மட்டும் அனுப்புங்கன்னு சொன்னார். நான் போனேன், பார்த்தா நானே ஷாக்கு, பப்பி வந்து அவ்வளோ ரெக்கவர் ஆயிருச்சு, இதுவா பார்வவான பப்பின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூணு நாள் வந்து அவர் ஃபுட்டு அவரே சொல்லுவார், என்ன கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவரே சொல்லிடுவார். மேக்ஸிமம் பப்பி பார்வோல் அஃபெக்ட் ஆயிடுச்சு, மெடிசன் வர்றதுக்குள்ளே பப்பி வந்து எப்பயுமே ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஐஸ் வாட்டர் முடிஞ்ச அளவு கொடுங்க. ஒரு two to three hours once வந்து ஐஸ் வாட்டர் வச்சுக்கிட்டே இருங்க. கோகோனட் வாட்டர் எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டே இருங்க. ஐஸ் கியூப்ஸ் போட்டு தண்ணி வைங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு பப்பியை ரொம்ப டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கணும். ரொம்ப லேசி ஆயிரும். கண்டிப்பாக இவர்கிட்ட வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெக்கவரி எனக்கு ஆச்சு. நீங்களும் நம்பிக்கை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் நல்லா தான் பண்ணுவார். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.